எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் ஊரில் உள்ள தனது தாய் மற்றும் மனைவியை நிலப்பிரச்சினை காரணமாக உறவினர்கள் சிலர் தாக்கியதாக ராணுவ வீரர் வீடியோ வெளியிட்டுள்ளார் ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதியைச் சேர்ந்த ராணுவ வீரர் முரளி ஜெகனின் மனைவி தாயார் தாக்கப்பட்டது குறித்து போலீசில் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லையா போர் சூழலில் தனக்கு விடுப்பு கிடைக்கவில்லை எனவும் தாக்குதல் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க எஸ்பிக்கு வீடியோ மூலமாக அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார் வந்து முரளி பேரு அவர் வந்து பதினாறுல இந்தியன் ஆர்மியில இருக்காரு இப்ப போர் காரணமாக பூட்டான்ல இருக்காரு அவரால் வர முடியல நான் வந்து புதன்கிழமை புதன்கிழமை யூனியன் ஆபீஸ் வீட்டு சம்பந்தமா பேச போயிருந்தேன் அப்ப வந்து பார்த்திபன் தட்சணாமூர்த்தி அவர் என் மாமனாரோட கூட பிறந்த மையன் அவங்க ரெண்டு பேரும் வீட்டு சம்மந்தமாக இங்கே வராத எங்கள் வீடுன்னு சொல்லி அவங்க என்னை தெருப்பால் அடிக்க வந்தாங்க அது சம்மந்தமாக கடலாடி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் எங்கள் ஊர் பே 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 இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் இந்த மாதிரி என்னை கொல்லாமட மாட்டேன் அப்படின்னு பார்த்தி பண்ணி தச்சினா முரூத்தி எங்களை மிரட்டறாருன்னு கொல்லாமட மாட்டேன்னு சொன்னார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் நீங்கள் போமா நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு அவங்க போக சொல்லிட்டாங்க அன்னைக்கு புத கிழமை நைட்டு எங்கள் ஊர் ஏனாதி கிராமத்தில் போய் நானே மாமியார் முத்துமினாலும் போய் இருந்தோம் அவங்க ஆறு பேரு ராமச்சந்திரன் ஈஸ்வரி பார்த்திபன் இளவி கணேசன் இது தட்சணாமூர்த்தி ஆறு பேரும் வந்து எங்களை வீட்டுக்குள்ள இருந்தவங்களா உன்னை கொல்லா முடமாட்டேன் வெளியில வாடின்னு எங்களை இழுத்து இதோட நீ செத்து ஒளி எங்களை மீறி நீ அந்த பார்த்திபன் அவர் சொல்றாரு நீ வக்கீல் உன்னை அடிச்சா நீ வக்கீல் பிடிச்சி போக உனக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆகும் எனக்கு ஒரு ஸ்டாம்ப் இருந்தா போதும் உனைய கொண்டுட்டு இந்த வீட்டை நான் எடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி எங்களை இழுத்து அவர் எங்களை அடிச்சு எங்க எங்க எல்லாரும் கல்லுல முட்ட வச்சு இதோட நீ செத்து ஒலின்ட்டு அவர் அடிச்சிட்டு போயிட்டாரு போட்டதுக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேர் தான் இருந்தா அவங்க என்ன நடந்து அதுக்கப்புறம் ஊர்க்காரவங்க எடுத்த ஊர்க்காரவங்கன்னா வீடியோ எடுத்து நாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து இருக்கோம் இந்த அஞ்சு நாளா வந்து இருக்கோம் இதுவரை நாங்க ஆறு பேர் மேல கேஸ் கொடுத்ததுல பார்த்து பண்ணி ஈஸ்வரி மேல கேஸ் இதுவரை எடுக்கவே இல்லை எஃப்ஐஆர் போடவே இல்ல அடிச்சு இவங்க ரெண்டு பேர் இவர் தான் எங்க பார்த்தி ஏற்கனவே எங்களை மிரட்டினாரு இவர் ரெண்டு பேர் மேல இவர் ரெண்டு பேர் மேல ஆறு பேர் வந்து அடிச்சாரு நாலு பேர் மேலதான் எஃப்ஐஆர் போட்டுதான் ரெண்டு பேர் மேல எஃப்ஐஆர் போடல இதுவரை என் பேர் முரளி வீட்டுக்காரர் முரளி ஜெகன் இந்தியன் ஆர்மில பூட்டான்ல இருக்காரு என் வந்து ஆனந்தகுமார் ஃபயர் சர்வீஸ்ல இருக்காரு எங்களுக்கு எந்த வித பாதுகாப்பும் இல்ல நீங்க தான் எடுத்து கொடுக்கணும் நாங்க எஸ்பி டிஎஸ்பி சம்பந்தமா ஏக பேசிட்டோம் சார் எல்லா சார்ட்டையும் பேசிட்டோம் லாஸ்டா கலெக்டர் பாக்க வந்திருக்கோம் எஸ்பி சார் வணக்கம் சார் நான் வந்து ராணுவம் மாவட்டம் முதல் திருவோட்ட ஏனாதி கிராமத்துல இருந்து முரளிஜெவன் பேசுறேன் சார் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இந்தியன் ஆர்மியில வேலை வந்துட்டு இருக்கேன் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஏனாயில் வந்து எங்கள் தாத்தாவோட பேரில் உள்ள பட்டாலை வந்து செல்லையா தேவங்க ஒரு வ வயல் நிலத்தில் நாங்கள் வந்து மூணு பங்காக அதாவது கிராமம் பிரிச்சுக்கிட்டபடி மூணு பங்கா பிரித்து அதெல்லாம் எங்கள் பங்கில் நாங்கள் வீடு கொட்டியிருக்கோம் ஆனால் இவர் எங்கள் அப்பாவோடய எங்கள் அப்பாவோட அண்ணன் ராமச்சந்திரன் வந்து எங்கள் எங்கள் வீ நாங்கள் வீடு கட்டுறத வச்சு அந்த வீடை காமிச்சு அவர் லோன் வந்து வாங்கிட்டார் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டார் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அதனால நாங்கள் சண்டை போட்டு விட்டால் இனிமேல் வராத அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அவரான தனியாக அங்கிட்டு கிடக்கு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பா இருபத்தி இருபத்தஞ்சில் வந்துக்கிட்டு ஜனவரி மாதம் வந்து எனக்கு வந்து நீங்கள் வாங்கின பாதையில் வந்து பாதையை கொடுங்க அப்படி இல்லைன்னா அந்த லோன் விழுந்து ஏன் மேலே அலர்ட் ஆயிருக்கு அதை வந்து நான் வந்து அலர்ட் ஆயிடல நான் வந்து அதை கேஸ் கொடுத்து ஏன் மேலே எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு நான் வந்து ஜனவரி மாதமே எஸ்பி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் கலெக்டருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் இதில் எந்த வித ஆக்ஷனும் எடுக்கல ஏன்னா இதுக்கு முக்கிய காரணம் வந்து அவங்க மக அவங்க மக வந்து கோமாதை வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஸே இங்கே தான் வேலை வைக்கிறாங்க சிவகங்கையில் அப்போ அவங்க அவங்க வந்து போலீஸ் வேலை எடுக்க மாட்டேங்கிறாங்க வீடியோ ஆஃபீஸ் எப்படின்னா அவங்க மகன் வந்து ஆரையாக இருக்குது அதனால் அங்கே எடுக்க முடிக்கிறாங்க அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறது அப்போ நான் வந்து இங்கே வந்து இப்போ பூட்டானில் இருக்கேன் நான் பூட்டானில் வந்து வந்து நான் ஜனவரி மாதம் ஊருக்கு வந்து இன்னும் இங்கே அஞ்சு மாதமா இங்கே தான் இருக்கேன் நான் நான் ஜூன் மாதம் ஜூலை மாதம் இப்போ வேறு வார வேறு போயிட்டு இருக்குது நாங்கள் தான் வரப்போகிறது எனக்குன்னு தெரியல அப்போ இன்றைக்கி எப்படின்னா அவங்க போய் எப்படின்னா வீட்டு ரசீது வந்து மாத்துறதுக்காண்டி அதாவது வீடு கட்டினா எங்களுக்கு வந்து விபி பில்லு வீட்டு ரசீது கட்டின பில்லு எல்லாமே எங்கள்கிட்ட கரெக்டாக இருக்குது நான் அந்த ப்ரூஃபை கூட நான் எஸ்பி ஆஃபீஸ் கூட அனுப்பியிருக்கேன் நான் அதை கூட நீங்கள் பார்த்துக்கலாம் வீட்டோட ஃபோட்டோலாம் வந்து எல்லாமே ப்ரூஃபோட அனுப்பியிருக்கேன் ஆனால் இப்போ வந்து எப்படின்னா இன்றைக்கி வந்து அவங்க வந்து வீட்டு ரசித்து கல்லாடி போயிருக்காங்க அப்போ எங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு எங்கள் அம்மாவும் என்னோடய ஒய்ஃபும் போய் ஏன் மாத்துறீங்க அப்படின்னு சொல்லி வீடியோ கேட்கும்போது அவங்க மறுமையை வந்து தச்சனா முதின்னு ஒருத்தன் வந்து எங்கள் அம்மா வந்து அடிக்க வந்திருக்கான் அடிக்க வரோம் அதோட எங்கள் அம்மா வந்து உடனே கல்லாடி போல் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க நான் அவங்க எந்த விட ஆக்சிடென்ட் எடுக்கலை அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வந்து கொடுத்தோன்னே அவங்களுக்கு பாதுகாப்புன்னு இல்லை அவங்க மிரட்டி வச்சிருக்கணும் இப்போ அவங்க ராமச்சந்திரன் அவர் பொண்டாட்டி கிளவி அப்புறம் அவங்க மயங்க மூணு மயங்க அவங்க மூணு பார்த்துப்பேன் அந்த மூணு பேர் அப்புறம் மகன் ஒன்று ஈஸ்வரின்னு சொல்லிட்டு உங்கள் ஆறு பேர் வந்து கட்டக்கம் போட எங்கள் அம்மா ஏன்னால் எங்கள் எங்கள் அம்மாவும் எங்கள் ஒய்ஃப் மட்டும் இருக்காக வந்து ஆறு பேர் வந்து எங்கள் அம்மாவை அடித்து வதர்த்து தாலி எடுத்துக்கலாம் எத்தி எங்கள் ஒய்ஃப் முட்டை வச்சு எல்லாம் பண்ணி போய் எங்கள் எல்லோரும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க எங்கள் அம்மா ரொம்ப சீரியஸாக இருக்குது எனக்கு அதனால் அழுகே வருது எனக்கு அழுகே வருது சரிங்களா அதோட இப்போ வேண்டாம் அவங்க ஆறு பேர் வந்து எங்களை அடிச்சிட்டு அவங்க போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டாங்க ஏன்னா இதுக்கு எல்லாம் முக்கிய காரணம் அவங்க அக்கா தான் அவங்க அக்கா கோமாத்தா எஸ்ஸு ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஸு அதுதான் காரணம் அதுதான் சொல்லி ஐடியா கொடுக்குது அப்போ நீங்கள் தான் இதை தான் நீங்கள் கம்ப்ளைண்ட் எடுக்க சார் அவங்க வந்து ஆறு பேர் எங்களை தான் அடிச்சிருக்காங்க நீங்கள் ஊரில் வேணால் கேட்டுங்க எப்படி நான் கேட்டுங்க நீங்கள் ஊரில் வந்து விசாரிச்சுங்க யார் அடித்தா என்ன அடிச்சா சாட்சி எல்லாமே இருக்காங்க அப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கும்போது அவங்க ஆறு பேர் கம்பெடுத்து வந்து எங்கள் அம்மாவை ஏறு பேர் மிச்ச பேர் ரெண்டு பேர் எங்கள் எங்கள் அங்கே அம்மாவையும் என் ஒய்ஃபையும் ஆறு பேர் அடிச்சிருக்காங்க சார் இது யார் சார்க்கா பண்ணிங்க இப்போ நீங்கள் கேட்டு கொடுக்கணும் இல்லைன்னா அவ்வளோ தான் நான் வந்து நான் வந்து என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது சார் நீங்கள் தான் சார் தயவுசெய்து கேட்டு கொடுக்கணும் ப்ளீஸ் சார் நீங்கள் எப்படியா அவங்களை பிடிச்சி உள்ளே போடணும் இல்லைனா ஆறு பேர் சும்மா கூட அடிச்சு விட்டு அடிச்சு விட்டு இதில் ஹாஸ்பிட்டலே படுத்திட்ருக்காங்க சும்மா எங்கள் அம்மாவும் எங்கள் ஒய்ஃபும் எப்படி சார் அடிக்க முடியும் ஆறு பேர்தான் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் என்ன சார் இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நீங்கள் தான் சார் எப்படியாக கேட்டு கொடுக்கணும் சார் நான் இதுக்கான ப்ரூஃப் எங்கள் வீட்டுக்கான ப்ரூஃப் எல்லாமே ஆல்ரெடி கொடுத்துருக்கேன் நான் இப்போ கூட உங்கள்கிட்ட அனுப்புகிறேன் எங்கள் அம்மாவோட விழியும் நான் இப்போ அனுப்புகிறேன் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் தான் சார் நல்லா நானும் எங்கள் ஆஃபீஸில் ரொட்டி எல்லாம் பேசியிருக்கேன் ஆனால் எஸ்ஸியாக தான் பேசினாரு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை அதாவது கொடுக்குறேன் இங்கே ஏட்டையை அனுப்பி இருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு அவர் வந்து பாப்பார் அப்படின்னா இது என்ன சார் இது அவங்க யார் பேர் அங்கே போயிட்டாங்க வேற ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க யார் பேர் இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க அக்கா எல்லாரும் தான் நீங்கள் தான் சார் எங்களை கேட்டுக் கொடுக்கணும் ப்ளீஸ் சார் எங்களால் இப்போ வர முடியாது லீவுக்கு நீங்கள் தான் பார்த்துக்கறேன் எப்படியாவது எங்கே போய முடியாது பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிவர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்